வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். +1 மாணவர் சேர்க்கையில் இடஒதுக்கீட்டை பின்பற்றுகின்ற விதிமுறைகளில் பள்ளிக்கல்வி இயக்குநரத்தில் கண்ணப்பன் என்கின்ற அதிகாரி தவறாக பிறப்பித்த ஒரு உத்தரவை ஏற்கனவே இந்த பகுதியில் நான் சுட்டிக்காட்டி பேசியிருந்தேன். ஓசி என்று சொல்லப்படுகிற திறந்த போட்டியில் முன்னேறிய சாதி பிரிவினரை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று அந்த உத்தரவில் அந்த அதிகாரி சுட்டிக்காட்டி இருந்தார். இப்பொழுது மீண்டும் பள்ளி கல்வி இயக்குநரகம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதில் ஓசி என்பதில் இதர பிரிவினர் என்று அந்த உத்தரவு கூறுகிறது. இதுவும் கூட ஒரு தவறான உத்தரவுதான். ஓசி என்பது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மாணவர்கள் அத்தனை பேரும் போட்டியிடக்கூடிய திறந்த போட்டி என்பதே தவிர இந்த பிரிவினர் அல்லாத இதர பிரிவினருக்கானது அல்ல. அது சட்டவிரோதமான உத்தரவு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். பள்ளி கல்வி இயக்குநரகம் தொடர்ச்சியாக இத்தகைய குழப்பங்களில் ஏன் ஈடுபட்டு வருகிறது என்பது எமக்கு புரியவில்லை. அது மட்டுமன்றி +1 மாணவர் சேர்க்கையில் இடஒதுக்கீட்டை பின்பற்றுகிற போது ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்ற வேண்டும். எந்த பிரிவில் மாணவர்கள் சேர விரும்புகிறார்களோ அந்த பிரிவில் அவர்களுக்கான இடங்கள் இடஒதுக்கீட்டு முறையின் மூலம் கிடைத்தாக வேண்டும். அப்படி செய்யாமல் மாணவர்கள் விரும்புகிற பிரிவுகளை அவர்களுக்காக ஒதுக்காமல் மாணவர்கள் விருப்பம் இல்லாத சில பிரிவுகளில் ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீட்டு பிரிவு மாணவர்களை கொண்டு போய் தள்ளிவிடுவது என்கின்ற சமூக நீதிக்கு எதிரான ஒரு முறையையும் பள்ளி கல்வித்துறை பின்பற்றி வருகிறது. இந்த முறை தொடருமே ஆனால் பள்ளி கல்வி இயக்குநரத்திற்கு எதிரான போராட்டங்கள் வெடிக்கும்.